Afanasy Nikitin seamount அப்படின்னா என்ன? உலக நாடுகள் எல்லாம் இது மேல ஏன் இவ்வளோ குறியா இருக்காங்க? இந்தியா இரண்டு லைசன்ஸ் கேட்டு இருக்குன்னா சும்மாவா? அட இந்தியா கூட லைசன்ஸ் வாங்கட்டும், ஆனா சைனா வாங்கக்கூடாது. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். முதல்ல சீ மவுண்ட் அப்படின்னா என்ன? கடலுக்கு அடியில தரைமட்டத்துல இருந்து பல்லாயிரக்கணக்கான அடி உயரத்துல இருக்கக்கூடியது தான் சீ மவுண்ட். நிலப்பரப்புல இருக்கிற மலையை கூட குடஞ்சுக்கிட்டு எடுத்துட்டு போயிடுறாங்க. I mean tiles and other purpose வச்சுக்கோங்களேன். நிலத்துல இருக்கக்கூடிய மலையிலேயே எவ்வளோ விஷயம் இருக்கும்போது கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய மலையில் எவ்வளவு விஷயம் இருக்கும்? சரி, இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். இந்திய ஓஷன்ல இருந்து மூன்றாயிரம் கிலோமீட்டர் தூரத்துல நான்கு புள்ளி எட்டு கிலோமீட்டர் ஆழத்துல இருக்கக்கூடியதுதான் இந்த மலை. இன்னும் சொல்ல போனா கடலுடைய தரைமட்டத்துல இருந்து நானூறு கிலோமீட்டர் உயரத்துல நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரை அகண்டு இருக்கக்கூடியதுதான் இந்த மலை. சென்ட்ரல் இந்தியன் ஓஷன் பேசின்ல இது அமைஞ்சு இருக்கு. இதை கண்டுபிடிச்சது ரஷ்யன் மரைனர் தான். அவர் பெயர் தான் இந்த சீ மவுண்ட்டுக்கே வச்சிருக்காங்க. இந்த ஏஎன்எஸ்ல நான் வந்து ரொம்ப ஷார்ட்டா சொல்றேன், இந்த மலையை தான் ஷார்ட்டா இப்படி சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. இந்த மலையில மிகப்பெரிய அளவுல மினரல்ஸ் இருக்கு. பொதுவாகவே நிலத்துல இருக்கக்கூடிய மினரல்ஸ் விட கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய மினரல்ஸ் முப்பது முதல் ஐம்பது மடங்கு சத்து அதிகமாக இருக்கு. இந்த மினரல்ஸ் எல்லாமே ரேர் எர்த் மினரல்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். Manganese, cobalt, nickel, copper, even gold, zinc also is there. இந்த மினரல்ஸ்ல பல விதத்துல இப்ப இருக்கிற மாடர்ன் யூசேஜுக்கு வந்து தேவைப்படுதுன்னு சொல்லலாம். அதாவது equipment like electric vehicle battery தயார்படுத்தவோ இல்ல wind turbines, even complicated micro chips, இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் ரொம்ப தேவைப்படுது இல்லையா? இந்த ப்ராடக்ட்ஸ்க்கு வந்துட்டு தேவைப்படுது, இந்த மினரல்ஸ் எல்லாமே தேவைப்படுது. இதை தவிர ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா எஃப் தேர்ட்டி ஃபைவ் என்ற அமெரிக்க ஃபைட்டர் ஜெட்லையும் யூஸ் ஆகுது. ஸோ நேச்சுரலா எல்லா நாடுகளுக்கும் இந்த மினரல்ஸ் மேல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க, ஆர்வமா இருக்காங்க என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இந்த மாதிரி sea bed minerals Pacific Ocean, Atlantic Ocean and Indian Ocean ஆகிய இடங்கள்ல மட்டுமே தென்படுவதா ஒரு தகவலும் இருக்கு இப்போ வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல. சரி, இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா இந்தியன் ஓஷன்ல இருக்கக்கூடிய மினரல்ஸ் மேல சைனாவுக்கு அதீத ஆசை. ஆனால் சிக்கல் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இந்த சீ பெட் எல்லாமே இன்டர்நேஷனல் வாட்டர் ஏரியால இருக்கு. எந்த நாடும் இதுக்கு தனியா உரிமை கொண்டாட முடியாது. ஏன்னா ஒவ்வொரு நாட்டுல இருந்தும் இருநூறு நாட்டிக்கல் மைல் தான் அந்த நாட்டோட எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோனா இருக்கு. அதே மாதிரி ஒரு காண்டினென்டா இருந்துச்சு அப்படின்னா, லைக் உதாரணத்துக்கு சொல்லும் போது இந்தியா, ஸ்ரீலங்கா, சோ இந்த ஏசியன் காண்டினென்ட்ல இருக்கிறதால முன்னூத்தி ஐம்பது நாட்டிக்கல் மைல் வரைக்கும் அவங்களுக்கு அனுமதி உண்டு. சோ அதையெல்லாம் தாண்டி இருக்கிறது எல்லாமே இன்டர்நேஷனல் வாட்டர். சோ உலகத்துக்கே பொதுவானதாக இங்க எடுத்துக்கிறோம். தனி உரிமை எந்த நாடுக்கும் கிடையாது. அதுக்காக அப்படியே விட்டுட முடியுமா? அப்படி பார்த்தா கடல் இருக்கக்கூடிய வளங்கள்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது ஒரு கேள்வி வரும் இல்லையா? இப்பதான் என்ன பண்றாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல the United Nations Convention on the Law of Sea, that is U N C L O S, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ஒரு முடிவெடுத்தாங்க.
அதாவது இன்டர்நேஷனல் சீபெட் அத்தாரிட்டியை உருவாக்கினாங்க. இது வெஸ்ட் இண்டீஸ்ல இருக்கக்கூடிய ஜமைக்கா நாட்டினுடைய தலைநகர் கிங்ஸ்டன்ல இருக்கு. இந்த அமைப்புல மட்டும் நூத்தி அறுபத்தி ஏழு நாடு வந்து இருக்காங்க மற்றும் ஐரோப்பியன் யூனியனும் கையெழுத்திட்டு உறுப்பினராக இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல உருவாக்கினாலும் எல்லா நாட்டோட ஒப்புதல் வாங்கி நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு என்னமோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு. இதனுடைய நோக்கம் என்ன? பிரச்சனை இல்லாம அமைதியான முறையில அணுகணும், எல்லா நாட்டுக்கும் பகிர்வு முறையில சரியா இருக்கணும், கடல் வளங்களை காப்பாற்றணும். எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து பவளப்பாறை எடுத்துக்கோங்களேன். பவளப்பாறையை வந்து வெட்டி எடுத்துக்கிட்டு போயிட்டே இருந்தா என்ன ஆகும்? அது வந்து அழிஞ்சிரும். ஸோ ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு, பேன் பண்ணியிருக்காங்க, அது எடுத்துட்டு போக முடியாது. அது போலதான் கடல் வளங்கள் என எடுத்துக்கும் போது ஒரு பிரச்சனைன்னு வந்தா இந்த அமைப்பு அதனுடைய இன்வால்மெண்ட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். இப்படியான நிலையில தான் மினரல்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த ஏஎன்எஸ் மவுண்ட்ல எந்த நாடாவது மினரல்ஸ் எடுக்கவோ இல்ல சோதனை பண்ணவோ நினைச்சா இன்டர்நேஷனல் சீபெட் அத்தாரிட்டி கிட்ட அனுமதி வாங்கணும். இதுவரைக்கும் பல நாடுகளை சேர்த்து இருபத்தி நான்கு லைசன்ஸ் கொடுத்து இருக்காங்க. இதுல யாருக்கு அதிகமாக கொடுத்து இருக்காங்கன்னு பார்த்தா இங்கேயும் சைனா தான். சைனா அஞ்சு லைசன்ஸ் வச்சிருக்கு, ரஷ்யா மூணு வச்சிருக்காங்க, இந்தியா மற்றும் யூகே கிட்ட வந்து ரெண்டு லைசன்ஸ் இருக்கு. சைனா ஏன் இவ்வளோ மும்முரமா எல்லாத்துலயும் முந்திக்கிட்டு இருக்குன்னா, உலக சந்தையில எந்த பொருளா இருந்தாலும் உற்பத்தி செய்வது சைனா. அதனால சைனாவுக்கு இந்த மாதிரி மெட்டல்ஸோட தேவை மிக மிக அதிக அளவுல இருக்கு. ஏற்கனவே கமாடிட்டிஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த மார்க்கெட்டை பொறுத்தவரையிலும் மெட்டல் மற்றும் மற்ற பொருட்கள் லைக் காப்பர், நிக்கல், மாங்கனீஸ், கோபால்ட்னு கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் இந்த ரேர் எர்த் மெட்டீரியல்ஸை சைனா தான் ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். அதனாலதான் இப்போ இந்தியன் ஓஷன்ல உருளைக்கிழங்கு சைஸ்ல இருக்கக்கூடிய இந்த பாலிமெட்டாலிக் நோடல்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது இந்த மினரல்ஸை எப்படியாவது சொந்தம் கொண்டாட மும்முரமா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு சைனா. சைனாவை பொறுத்தவரை அவங்க கிட்ட நிறைய பணம் இருக்கு செலவு செய்ய, ஆனா டீப் சி மைனிங்கான டெக்னாலஜி இல்ல. இந்த விஷயத்தை பொறுத்தவரை கனடால இருக்கக்கூடிய தி மெட்டல்ஸ் நிறுவனம் தான் கிங். ரிசர்ச் பண்ணும், எக்ஸ்ப்ளோர் பண்ணும், மைனிங், ரிஃபைனிங் எல்லாத்துலயும் ரொம்ப சூப்பரா கலக்கிட்டு இருக்காங்க இன்டர்நேஷனல் லெவல்ல. கடலுக்கு அடியில ஸ்மோக்கிங் மவுண்ட் கூட இருக்கிறதால பல சவாலை எதிர்கொள்ளணும், தொழில்நுட்பம் அடுத்த லெவல்ல இருக்கணும். இதையெல்லாம் தாண்டி கடலுக்கு அடியில சென்று ரிசர்ச் செஞ்சு எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு எவ்வளவு பணம் செலவு செய்ய வேண்டி இருக்கும் பாருங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா ஆல்ரெடி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பசிபிக் பெருங்கடல பார்க்கும்போது மிகப்பெரிய அளவுல அமெரிக்கா வந்து நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு சப்ஜெக்ட். இப்ப அப்படியே அமெரிக்கா பத்தி சொல்லியே ஆகணும். இன்டர்நேஷனல் சீபெட் அத்தாரிட்டியில அமெரிக்கா மெம்பராக தான் இருக்காங்க. ஆனா கையெழுத்து போடல. என்ன காரணம்? பசிபிக் அண்ட் அட்லாண்டிக் பெருங்கடல்ல அமெரிக்காவின் ஆதிக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு. அதாவது கிளாரியன் கிளிப்பர்டன் ஜோன் இந்த அமைப்பு ஏற்கனவே இந்த மாதிரி மினரல்ஸை கண்டுபிடிச்சு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய பாலிமெட்டாலிக் நாடுல்ஸை கையில எடுத்து இருக்கு. இந்த வேலையை அமெரிக்கா ஏற்கனவே பசிபிக் பெருங்கடல்ல செய்து வருவதால தான் பிரான்ஸ், இங்கிலாந்து, ஸ்பெயின் இந்த நாடுகளோட இப்ப கூட்டு சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இந்த afanasy nikitin seamount இருக்கு இல்லையா, ஏஎன்எஸ் ஷார்ட்டா சொல்லிட்டு இருக்கேன், இங்க எடுக்கக்கூடாது, அதாவது இந்த இடத்துல வந்துட்டு சைனா எடுக்க திட்டம் போடுது, அது எடுக்க விடவே கூடாது அப்படின்னு ரொம்ப தெளிவா இருக்காங்க. Because எப்பவுமே நம்ம தானே வல்லரசு நாடு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்கு அமெரிக்கா. இதுதான் விஷயமே. சோ ஏற்கனவே சைனா வந்து பார்த்துட்டோம் எந்த மாதிரி ஒரு தாட்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்போ அமெரிக்கா என்ன நினைக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படியே நம்ம இந்தியா பக்கம் வந்துருவோம். இந்தியா இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? ஃபாசில் ஃபியூல் சொல்லுவோம் இல்லையா, பெட்ரோல் டீசல். பெட்ரோல் டீசல் பயன்படுத்துறதை தாண்டி இப்போ அடுத்த கட்டமா ரெனியூவபிள் எனர்ஜியான solar panel, wind energy, turbine இதுக்கு எல்லாமே கூட இந்த மினரல்ஸ் அதிக அளவில் இந்தியாவுக்கு தேவைப்படுது. அதனால அமெரிக்கா போலவே ஒரு டீப் சி மைனிங் டெக்னாலஜியை இப்ப இந்தியா கையில் எடுத்து இருக்கு. இதுக்காக நம்ம சென்னையில இருக்கக்கூடிய National Institute of Ocean Technology Chandrayaan Mangalyaan மாதிரியே இப்ப சமுத்ராயன் மிஷனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தொடங்கிட்டாங்க இந்தியா. அதுக்கு Matsya six thousand, that is a fish six thousand in French அப்படி சொல்லலாம். இது வந்து அட்டானமஸ் அண்டர் வாட்டர் வெஹிக்கல். ஆறு கிலோமீட்டர் ஆழம் வரைக்கும் கடலுக்கு அடியில சென்று ஆராய்ச்சி பண்ண முடியும். இதனுடைய அளவு பார்க்கும்போது ரெண்டு புள்ளி ஒரு மீட்டர் அளவு தான் இருக்கு. இதுக்குள்ள இந்த ரவுண்ட் ஷேப்ல இருக்கிறதுக்குள்ள மூணு பேர் வந்து சௌகரியமா உட்காந்துட்டு போக முடியும். இதுல இன்னும் ஒரு பிளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது கடலுடைய ஆழ்கடல் செல்லும் போது அந்த அழுத்தத்தை தாங்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த அளவுல படைச்சிருக்காங்க சொல்லலாம். இப்போ கடல்ல ஒரு ஆராய்ச்சி பண்ணோம் அப்படின்னா இந்தியா கிட்ட ஏற்கனவே இருக்கக்கூடிய இரண்டு லைசன்ஸும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மற்றும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல வந்து முடிய போகுது, that is expiry ஆக போகுது. ஸோ அதை ரெனியூவல் பண்ணணும். இந்த கட்டத்துல இந்த லைசன்ஸை ரெனியூவல் பண்றதுக்கு மட்டும் இல்லாம புதுசா இன்னும் ரெண்டு லைசன்ஸை வந்து அப்ளை பண்றதுக்கு நம்மளுடைய health science minister Kiren Rijiju சமீபத்துல ஜமைக்காவில் இருக்கக்கூடிய இன்டர்நேஷனல் சீபெட் அத்தாரிட்டியுடன் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்து இருக்காரு. சோ இந்தியா கூட லைசன்ஸ் வாங்கி இந்த ஆராய்ச்சி செய்யட்டும், ஆனா சைனா செய்யவே கூடாதுன்னு இப்ப மட்டும் நினைக்கிற அமெரிக்காவுக்கே சில ஆண்டுகள் கழித்து இந்தியா டஃப் கொடுக்கும் அப்படின்னு இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கலாம். Matsya six thousand வெற்றி பெற்றவுடன் afanasy nikitin seamount இருந்து எடுக்கக்கூடிய மினரல்ஸுக்கு இந்தியா தான் ராஜாவா இருக்கும். உலகிலேயே இப்படி ஒரு ஆராய்ச்சியில் ஈடுபடும் நான்கு நாடுகள் பட்டியலிலும் இந்தியா வரப்போகுது. இப்படி தொலைநோக்கு பார்வையுடன் செயல்படும் இந்தியா இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழுக்குள் வளர்ச்சி அடைந்த நாடாக மாறும் என்பதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. மக்களுடைய நம்பிக்கையாகவும் இதுதான் இருக்கிறது.